ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ நேற்று தளபதி vijay அவர்கள் தன்னுடைய முதல் கள்ள போராட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்ததுக்கு நம்ம நிறைய கதல் வரும் நம்ம எதிர்பார்த்து தான். அதே மாதிரி கதல் நிறைய வந்துட்டு இருக்கு. அது ஒரு முக்கியமான ஒரு கதலுக்கு தான் நம்ம கேள்வி கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதாவது தளபதி vijay அவர்கள் எப்பெல்லாம் ஆளுங்கட்சி திமுகவை போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரோ அப்பெல்லாம் திமுக சைடோட கொத்தடிமைகள் வர்றதுக்கு முன்னாடியே விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் Thirumavalavan இருக்கார்ல, அவர் தான் முன்னாடி வந்து முதல்ல நின்று அதுக்கு எதிராக ஒரு பயங்கரமான ஒரு எதிர்ப்பு கொடுப்பாரு. ஸோ அப்படிதான் இப்பவும் கொடுத்துருக்காரு. ஸோ அவரு பேசுனதை பத்தி தான் இன்னைக்கு பழி பேசணும், அவர் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன சொல்லியிருக்காரு கேட்டீங்கன்னா, நிருபர்கள் கேட்கறாங்க, நேற்று தளபதி vijay அவர்கள் தன்னுடைய அந்த அஜித்தோடைய மரணத்துக்காண்டி லாக்அப் டெத் 24 குடும்பங்களுக்கும் பார்த்து நீதி கேட்டு ஒரு கரள ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை பண்ணியிருக்காரு. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அதாவது மக்களுக்காக ஒரு அறப்போராட்டத்தை முன்னெடுத்து ஒரு பண்றது நல்ல விஷயம் தான். ஆனா அதுல அரசியல் உள்நோக்கம் இருக்கிறதுக்காக அரசியல் உள்நோக்கத்தோட அதை பண்ணாங்க அப்படின்னா அது நீதியை பிரிச்சு தராது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ அதை கேட்டோம்னா எனக்கு என்ன கேட்கணும்னு தோணுச்சுன்னா, இங்க காலங்காலமா இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், அரசியல் கட்சிகள், நீங்க உட்பட எல்லாருமே என்ன ஒரு அரசியல் லாபம் இல்லாம எந்த ஒரு விஷயத்த மக்களுக்காக எடுத்து முன்னெடுத்து பண்ணிருக்கீங்க? இல்ல என்ன ஒரு பேச்சுன்னு இதெல்லாம் வந்து ஒரு பேசுறான்னு புரியல. இல்ல மக்களுக்கான ஒரு பிரச்சனையை ஒரு அரசியல் கட்சி தலைவர் எடுத்து பண்ணார்னா அது அரசியல் இருக்கத்தானே செய்யும். அரசியல் கட்சி தலைவர்னா அரசியல் இருக்கதான் செய்யும். அவர் அரசியல் தலைவரா இல்லாம அவர் ஒரு நடிகரா இருக்கும்போது எடுத்து பண்ணியிருந்தாருன்னா அது வேற மாதிரி போகும். இப்போ அவர் ஒரு அரசியல் தலைவர். சோ அவர் அரசியல் இல்லாம என்ன இருக்குன்னு கேட்கிறேன். அது மு க ஸ்டாலின் சொன்னது கூட பரவாயில்ல. அதாவது அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது சொன்னார்ல, நாங்க எதிர்கட்சினா நாங்க என்ன அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவோம்னு கேட்டார்ல. சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் தலைவரா ஆயிட்ட பிறகு மக்கள் பிரச்சனை எடுத்து கையில எடுத்து மக்களுக்காக போராடும் போது அது அபிஷியலி அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் இஷ்யூவா தான், அரசியல் உள்நோக்கம் இல்லாம இருக்கவே இருக்காது. காலங்காலமா இப்ப நீங்க பண்ணீங்கல்ல, எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், Thirumavalavan அவர்கள் இதுக்கு முன்னாடி ஒரு பம்மாத்துக்கு ஒண்ணு பண்ணார்ல, மது ஒழிப்பு மாநாடுன்னு. அதனால என்ன தீர்வு கிடைச்சு இந்த மக்களுக்கு? சோ அதுல வந்து முழுக்க முழுக்க அரசியல் கட்சி தான் பண்ணாரு, அரசியல் உள்நோக்கத்துல என்ன. அதாவது இந்த ஆட்சி காலத்துல எவ்வளவு பிரச்சனைகள், அதாவது வேங்கைவயல் பிரச்சனையா இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை, அந்த கள்ளச்சாராயம், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளும் இவரு சில சில பிரச்சனைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு சமூக வந்து பாத்தீங்கன்னா இப்ப மது ஒழிப்பு மாதிரி சமூக சீர்திருத்த மாநாடு அப்படின்னு நடத்துவார். எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக தவிர மக்களுக்காக எந்த ஒரு நீதியுமே இது வரைக்கும் ஒரு பெற்று கொடுத்ததே இல்லை. சோ அப்புறம் எந்த வகையில நீங்க வந்து பாத்தீங்கன்னா அது அரசியல் அதாவது என்னன்னா, அதாவது அதை வந்து அப்படியும் சொல்லணும். அதாவது உங்களுக்கு ஒரு காமெடி ஞாபகத்து வரும்ல, ஈயத்தை பூசும் போது நான் இப்படி திருப்பும்போது நீ அங்க பூசணும், நான் அப்படி திருப்பு, அதாவது பூசின மாதிரி இருக்கும் பூசாத மாதிரி இருக்கணுங்கிற மாதிரி vijay அவர்கள் பண்ண விஷயம் நல்ல விஷயம். அதாவது டப்புனு எதிர்த்துட்டா மக்கள் எல்லாரும் நம்மள ஒரு மாதிரி பார்ப்பாங்க அப்படின்ட்டு அதை சொல்லணுமா. அதே நேரத்துல அவர் திமுக அவங்க அடிச்சிருக்காருல, திமுக தான் ஆளுங்கட்சியா இருக்கு, அதை எத்தனை ஆர்ப்பாட்டம் இருக்கு, அப்ப அவங்களுக்கும் அதை கொஞ்சம் பாதிக்காத வகையில அதை முட்டு கொடுக்கணுமா? என்ன Thirumavalavan அவர்கள் இதுல இவ்வளவு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அரசு தலைவரா மக்களுக்காக அரசு கட்சி இயக்கத்தை ஆரம்பிச்சு மக்களுக்காக நிக்கிற அப்படிங்கிறது. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். ஒரு உண்மையிலேயே தன்னை நம்பி இருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக இது வரைக்கும் எதுக்காக முன்னாடி வந்து நின்று உண்மையிலே இருக்காரு. அதாவது அதிமுக ஆட்சியில இருந்து வேங்கைவயல் இஷ்யூ இப்படி நடந்துருச்சுன்னா Thirumavalavan அவர்கள் இந்நேரத்து பாத்தீங்கன்னா பயங்கரமா அது பெரிய ஒரு இஷ்யூ ஆக்கியிருப்பார், தமிழகத்தை புரட்டி போடுற மாதிரி. ஆனா அதை பண்ணல.
அதுக்காக எதுவுமே பண்ணலாம். ஆனா அதே இது இவங்க எதிரி பிஜேபி அரசாங்கத்துல இருந்து அம்பேத்கர் அமித்ஷா அவர்கள் என்ன பெரிய அம்பேத்கர் சொன்னாருக்காண்டி இங்க ரயில் மறிய போராட்டம், அந்த போராட்டம், இந்த போராட்டம் அவரே டெல்லிக்கு போய் பயங்கரமா ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தார். ஏன்னா அவங்க எதிர்கட்சி. அதே இவங்க முட்டு கொடுக்கக்கூடிய திமுக அரசாங்கத்துல ஒரு விஷயம் நடக்குன்னா அதாவது அப்பனா மக்களுக்காக நீங்க வந்து இந்த தலைவர் கிடையாது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில உங்களுக்கு அரசியல் எது சாதகமா இருக்கோ, யாருக்கு நீங்க முட்டு கொடுக்குறீங்க அவங்கள்ட்ட எந்த ஒரு பாதகம் வந்துடக்கூடாது, நம்ம கூட்டணியில விரிசல் வந்துடக்கூடாதுன்னா நீங்க எல்லாத்தையும் அமுக்கமா இருப்பீங்க. இல்லைன்னா நீங்க வந்து பயங்கரமா மக்களுக்காக வந்து நிப்பீங்க அப்படிங்கிறதான உண்மை. சோ இந்த லட்சணத்துல நீங்க எப்படி தளபதி vijay அவர்கள் பண்ணக்கூடிய அந்த ஒரு கல போராட்டத்தை முதல்ல ஒரு கல போராட்டத்தை முன்னெடுத்து பண்ணிருக்காரு, அதை பாராட்டணும் செய்யணும். அதை வந்து அப்படியே பாராட்டுற மாதிரி பாராட்டி அதை ஒரு நக்கல் எதுக்குன்னு கேட்கிறேன். சோ இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் உங்களுக்கே தெரியும் அப்ப அந்த Thirumavalavan அவர்கள் எப்படி இருக்கான்ட்டு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறமும் Thirumavalavan அவர்களை வந்து பாத்தீங்கன்னா தூக்கி பிடிச்சு அவர் வந்து அந்த மக்களுக்காக அவர் வாழ அம்பேத்கர் அப்படிலாம் வந்து கொடி பிடிச்சிங்கன்னா அவங்களை என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி, இதுக்கப்புறமா இன்னொரு முக்கியமான விஷயத்தை பத்தி நான் பேச நினைக்கிறேன். அதாவது நேற்று தளபதி vijay அவர்கள் தன்னுடைய முதல் கலா போராட்டம், அது இதுக்கு முன்னாடி பரந்தூர் போராட்டத்துக்கு போயிருந்தாரு. அது வந்து பாத்தீங்கன்னா மக்கள் சந்திக்கிறதா போனாரு. அதுவும் வேன் மேல நின்றுட்டு அதுல பேசிட்டு அப்படியே வந்துட்டாரு. இது முதல் முதலாக ஆளுங்கட்சி செய்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். அதை அவருடைய தலைமையில அவர் வந்து நின்னார். சோ இதை பத்தி நான் நினைக்கிறேன், நேற்று சோசியல் மீடியா ஃபுல்லா இதை பத்தி பாராட்டுவாங்க நிறைய பேர். எப்படினாலும் எதிர்க்கிற விமர்சகர்கள் நிறைய பேர் இருந்தாலும் ஆதரக்கூடியவங்க சில பேர் உண்டு. சோ அவங்க இதை வந்து பாத்தீங்கன்னா பெருமையா பேசுவாங்க. அதாவது களத்துக்கே வரமாட்டாரு, களத்துக்கே வரமாட்டாரு சொல்லி நக்கல் பண்ணி கேவலமா பேசி ஏளனம் பண்ண நிறைய அந்த வாய்கள்லாம் சரி இன்னைக்கு அதை ஒத்துக்கிட்டு பேசலாம் அப்படின்னு நான் பாக்குறேன். பெருசா யாருமே அதை பத்தி பேசல. ஆனா முழுக்க முழுக்க என்னத்தை சுத்தி சுத்தி பேசலாம்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா சொதைப்பிடிச்சு அதுக்கு ஆர்ப்பாட்டமே, அதாவது கண்டன ஆர்ப்பாட்டமே ஒரு 26 நிமிஷம் தான். உலகத்திலேயே ஒரு சீக்கிரம் முடிஞ்ச ஆர்ப்பாட்டம் இதுதான் அப்படி அப்படின்னு அந்த விமர்சனம் தான் பார்க்க முடியுது. அப்ப எனக்கு என்ன கேட்கணும்னு தோணுச்சுன்னா, பாவிகளே இவ்வளவு நாளா அவர் பனையூர் பண்ணையாரா, களத்துக்கு நேரடியா வரமாட்டாரா, ஒரு தடவை அவர் வர சொல்லுவாங்க பார்க்கலாம், அப்புறம் என்ன ஒரு அரசியல்வாதி, இதுக்கு அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்காம இருக்கலாமே அப்படின்னு சொல்லி பேசின வாய்கள்லாம் அவர் வந்ததை நீ வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா அங்க நீங்க உங்களுக்கு தெரியும், அவங்க யாருக்குமே ஒரு 16 கண்டிஷன் போட்டாங்க. இத்தனை மணிக்குள்ள நீங்க வந்து முடிக்கணும், 11 மணிக்குள்ள நீங்க வந்து முடிச்சுட்டு கிளம்பணும் அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட கண்டிஷன். அதுலயே அவர் ஏற்றுக்கிட்டு தான் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அவர் வந்து நடத்தி அவங்க ஆளுங்கட்சி ஏற்றுனார். அதுல சிறப்பா அவங்க எதுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தாங்களோ, என்ன அந்த ஆளுங்கட்சி ஏற்று பேசணும் வச்சாங்க, அதெல்லாம் சிறப்பா பேசிட்டாங்க. இதுல இன்னொரு நீங்க பாக்கணும் கேட்டீங்கன்னா, அந்த ஆர்ப்பாட்டத்துல அவங்க கொடுத்த இடத்துல சிவனத்துல பேர் சரியான வெயில். யாருக்குனவே பாத்தீங்கன்னா காலையில இருந்த வந்த மக்கள் அந்த 11 மணிக்கெல்லாம் வெயில மயக்கம் போடுற அளவுக்கு ஒரு பெண்மணிலாம் மயக்கம் போட்டாங்க. சோ அப்படி இருக்கும்போது இன்னும் அவர் கூட கொஞ்ச நேரம் இன்னும் அவருடைய சுய அந்த அரசியலுக்காண்டி நான் ஆளுங்கட்சி எதுக்குன்னு அவர் நிப்பாருங்க. அவர் நின்றுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மக்கள் யாரும் போக மாட்டாங்க. அப்படியே நிக்காங்கன்னா அந்த கூட்ட நெரிசல்ல இன்னும் கூட்டம் கூட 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 மயக்கம் வந்து யாருக்காவது ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுனா அது யார் தலைமையில வந்து விழும்? தளபதி vijay மன்னெல்லாம் நீங்க வந்து சித்திருப்பீங்க. யாருக்குனவே தளபதி vijay அந்த கூட்டத்தை பெருசா காட்டிடக்கூடாது, கூட்டம் வந்து அதிகமா சேரக்கூடாது, நம்ம ஆளுங்கட்சி எதுக்கு நடக்காங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா செக் போஸ்ட் செக் போஸ்டா போட்டு அங்கங்க போட்டு மறிச்சு அவங்கள போக விடாம தடுத்து ஆளுங்கட்சி அவ்வளவு பண்றாங்க. அப்புறம் 8 கிலோமீட்டர் நடக்க விடுறாங்க, அதுக்கப்புறம் சுத்தல விடுறாங்க. சரி, இதெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது நடக்கும்னு நம்ம எதிர்பார்த்தாதான். ஒரு ஆளுங்கட்சி எதிர்த்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டங்கும் போது ஆளுங்கட்சி இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல. சரி, அப்படிங்கும்போது இவரு இந்த வெயில இதுக்கு மேலையும் பாத்தீங்கன்னா ஒண்ணு பண்றாரு அப்படின்னா கண்டிப்பான முறையில அந்த மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அவர் அதையும் யோசிக்கணும்ல ஒரு தலைவரா.
சோ அந்த ஆர்ப்பாட்டம் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக அவர் நடத்தணும். அதே நேரத்தில் இந்த மக்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் வெட்ட வெளியில தான் நடத்த முடியும். பொதுவாக ஒரு செட்டு போட்டு உள்ள வந்து பேசினா அதே நீங்க சொல்லிடுவீங்க. சேஃபா ஒரு செட்டு போட்டுக்கிட்டு கல்யாண மண்டபத்துல ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாருப்பா, இது ஒரு ஆர்ப்பாட்டமா, பொது வெளியில இறங்கி பண்ண வேண்டாமா அப்படின்னு கேள்வி கேட்பானுங்க. பொது வெளியில இறங்கி பண்ணாங்கன்னா ஏன் இவ்வளவு நேரம் பண்ணல? இல்ல எனக்கு புரியல. ஏய் நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்கணும்னு தோணுது. நீங்க அந்த ஸ்டேஜ்ல நீங்க பாத்துருப்பீங்க, ஒரு வயதானவர் எவ்வளவுக்குள்ள போய் அவரு தலையில வந்து பார்த்தா vijay கையை வச்சு எவ்வளவுக்குள்ள அப்படி கூனி குறுகி நின்னாரு. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் சோ இப்போ ஒரு விஷயம், ஒரு மனுஷன் பாதிக்கப்பட்டான் அப்படின்னா அந்த விஷயம் வைரல் ஆகி சோசியல் மீடியாவில பெருசா பாப்புலர் ஆனாதான் அதை தேடி எல்லாருமே பாத்தீங்கன்னா அதை பத்தி பேசுறாங்க. அவங்கள தேடி கட்சிகள்லாம் போகுது, அது ஒரு ஆதாயம் கிடைக்கும், பப்ளிசிட்டி ஆயிட்டு நம்மளும் போய் அதை ஆதாயம் தேடணும்னு பணம் கொடுத்து அதை பண்றாங்க. ஓகேவா? சோ அந்த நேரத்துல தளபதி vijay அவர்கள் இப்ப எல்லாமே கேட்கறாங்க, நீங்களும் அதானே பண்றீங்கன்னு கேட்காங்க. ஆனா அவரு அதை விட ஒரு பெரிய விஷயத்தை பண்ணார்ல. சோ அப்ப இந்த விஷயத்தை நம்ம இந்த வீட்டுக்கு நம்ம போயிட்டோம், இது வந்து வைரல் ஆயிட்டா. இதே மாதிரி வெளியே தெரியாம எத்தனை குடும்பங்கள் இருக்கு. அப்ப அவங்களுக்கு ஒரு நிதியை கொடுக்கணும். அவங்க எல்லாத்தையும் கூட்டு வந்தார்ல, அந்த ஸ்டேஜ் நிப்பாட்டினார்ல, அது எவ்வளவு பெரிய விஷயம். எந்த ஒரு அரசியல் விமர்சகராக அதை பாராட்டி அவன் இப்ப யாருமே யோசிக்காத ஒரு விஷயத்தை அவர் முன்னெடுத்து பண்ணிருக்காரு, நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்றான்னா ஒரு பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்ப நீங்க என்ன பெரிய வந்து பாத்தீங்கன்னா அரசியல் விமர்சகர், எல்லாருமே காசு கூறுவாங்க தான் இருக்காங்க. சோ அதான் நமக்கு சொல்லணும்னு தோணுச்சு. சோ இதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண நினைச்சேன். சோ நீங்க எல்லாரும் பார்க்கும்போது இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லா தளபதி vijay பண்ண நல்ல விஷயத்தை பாடுறதுக்கு ஒரு ரூபாய் கிடையாது. ஆனா அதை விமர்சனம் பண்றதுக்கு 1000 வாய்கள் வாடகைகள் வருது. சோ எத்தனை வாடகைகள் வந்தாலும் மக்கள், அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அவர் முன்னாடி இருக்காங்க. ஏன்னா அதுல ஒரு லேடி சொன்னாங்கல்ல, எங்களை தேடி யாருமே வரல, நாங்க வந்து அதாவது ஒரு அனாதை மாதிரி இருந்தோம், அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்ட மக்கள்ல, சோ கேட்க கூட நாதி இல்லாத மாதிரி இருந்தோம். இன்னைக்கு எங்க அண்ணன் ஒரு அரசு கட்சி ஆரம்பிச்சு வந்து எனக்காண்டி வந்து நிற்காரு. சோ இப்போ தமிழ்நாடே என் பின்னாடி தான் இருக்கிற மாதிரி, எங்க பக்கம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு அந்த பெண்மணி அந்த அவங்க மூஞ்சி நீங்க பாக்கணும், அவ்வளவு கோவமா இருந்துச்சு. சோ அந்த மாதிரி ஒரு எளிய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பேசுறாங்கல்ல, சோ அது ஒண்ணு போதும். அந்த மக்கள் எல்லாருமே அவர் பக்கம் தான் இருக்காங்க. சோ நீங்க என்னதான் நீங்க அந்த பணத்தை வச்சு எதை வச்சுனாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து சிதைக்கலாம், அவருடைய இமேஜ் வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணிடலாம், அது பண்ணிடலாம், என்ன நினைச்சாலும் அது எதுவுமே தளபதி vijay அவர்கிட்ட செல்லுபடி ஆகாது. அவர் ஆட ஆரம்பிச்சிட்டாரு, இனிமே நிப்பாட்ட முடியாது. 2026 இருக்கு. ஸோ ஃபைனலா திரும்ப திரும்ப நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கேன், இப்பவும் சொல்ல போறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் நல்லா நீங்க வந்து பாத்தீங்கன்னா கவனிப்பீங்க, இப்ப நம்ம வீடியோக்களும் கமெண்ட் போடுவீங்க, ஸோ எல்லாமே ரைட்டு. ஆனா இந்த தேர்தல் சமயத்துல ஓட்டுக்கு இப்போ வந்து தளபதி vijay இவ்வளவு உக்கிரமா வந்து களம் ஆடும் போது உங்களுக்கே தெரியும், பணம் சும்மா விளையாடும், தண்ணி மாதிரி விளையாடும். தளபதி vijay யாருன்னே சொன்ன மாதிரி தான் வண்டி வண்டியா வந்து கொட்டுவாங்க. ஸோ அந்த நேரத்துல பணத்தை வாங்கிட்டோம், நாம வந்து அவங்க தான் கொடுக்கணும், நம்ம பணத்துக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு யாரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவறான ஒரு குற்ற உணர்ச்சி, ஐயோ பணத்தை வாங்கிட்டோமே அவங்களுக்கு மாத்தி போட்டா என்ன வருது, ஸோ அப்படி எந்த குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகாம பணம் கொடுத்தா தயவு செஞ்சு வாங்கிடுங்க. அது உங்க பணம் தான், அது வேற ஒரு வழியில உங்ககிட்ட வருது, அதுல எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் வேண்டாம், பணத்தை வாங்கிடுங்க. ஆனா நீங்க யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்களோ, யார் இருந்தா இங்க நல்லா இருக்கும், மக்கள் எல்லாரும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்க ஓட்டை போடுங்க. ஆனா பணத்தை வாங்கிட்டோம் அவங்க தான் ஓட்டு போடணும்னு நினைச்சு யாருக்கும் ஓட்டு போடாதீங்க. அதான் திரும்ப திரும்ப சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, நான் பேசுற வீடியோக்கள் ஏதாவது மாற்றுக்கிறதுக்கு இல்லை சரி தவிர எதா இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ணிட்டே இருக்கேன். பாய்.